பிரான்சில் பல வருடங்களாக வதிவிட அட்டைகள் அல்லது 10 வருட குடியுரிமை அட்டைகளை கொண்ட வெளிநாட்டவர்களுக்கு இந்த அட்டைகளை தானாகவே புதுப்பிக்கும் முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஒரு சோசலிஸ்ட் நாடாளுமன்ற உறுப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளார். புதுப்பித்தலில் ஏற்படும் தாமதங்களால் வெளிநாட்டவர்கள் சட்ட சிக்கல்களுக்கு உள்ளாவதை தவிர்க்கவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சோசலிஸ்ட் கட்சியை சேர்ந்த உறுப்பினர் பாத்திகா பெருந்தொகையான சக கட்சி உறுப்பினர்களின் ஆதரவுடன் இந்த புதிய சட்டத்தை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். இந்த நடவடிக்கை நிர்வாக எளிமைப்படுத்தலை ஏற்படுத்தும் எனவும் குடியரசு வரவேற்கும் மற்றும் அதனை வலுப்படுத்தும் அனைவருக்கும் நம்பிக்கையின் அடையாளமாக இருக்கும் எனவும் அவர் கூறினார். இதன் மூலம் அரசு ஊழியர்களின் நேரம் மீதப்படுத்தப்பட்டு ஒட்டுமொத்த சமூகமும் பயனடையக்கூடும் என அவர் தெரிவித்தார். தானியங்கி புதுப்பித்தல் செயல்முறையானது அதிகாரிகள் இதை எதிர்க்க சட்ட காரணங்கள் உள்ள சந்தர்ப்பங்களில் தவிர மற்ற அனைத்து வதிவிட அட்டையை கொண்டவர்களுக்கும் பொருந்தும் என அவர் யோசனை முன்வைத்துள்ளார். அவ்வாறு எதிர்க்கும் சூழலில் அதிகாரிகள் அதனை சட்டப்பூர்வமாக நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார்கள். இது எந்த ஒரு சட்ட ரீதியான காரணமும் இல்லாத நிலையில் வெளிநாட்டினரை மீண்டும் மீண்டும் நிரூபணத்தை சமர்ப்பிக்கும் தேவையை குறைக்கும். பல ஆண்டுகளாக இங்கு வசிக்கும் பலர் உள்ளனர். அவர்கள் பிரெஞ்சு குடியுரிமையை கோராத அல்லது அவர்களின் கோரிக்கைகள் மறுக்கப்பட்ட நபர்களாக இருந்தாலும் அட்டை புதுப்பித்தல் அவர்களுக்கு அவசியமாகிறது என சோசலிஸ்ட் நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் தெரிவித்துள்ளார்.